இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். மருவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போலே வருவார் விடைமேல் மாதோ மகிழ்ந்து பூத படை உள திருமால் பிரம்மன் இந்திரக்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெரிய பெருமான் பெரிய கடவுள் மயானத்துள் பெரிய பெருமானடிகளே. போற்றியே நமச்சிவாய புயங்கனே நாம் மயங்குகின்றேன். போற்றியே நமச்சிவாய புகலிடம் பிறிதொன் லை. போற்றியே நமச்சிவாய புறமென போக்கல் கண்டாய். போற்றியே நமச்சிவாய சயசய போற்றி போற்றி. செங்கணா போற்றி செங்கணா போற்றி திசைமுகா போற்றி சிவபுர நகருள் வீற்றிருக்கும் அங்கணா போற்றி வீற்றிருந்த அங்கணா போற்றி அமரனா போற்றி அமர தலைவனே போற்றி தங்கனான் மறைநூல் சகலதும் கற்றோன் சாட்டியங்கூந்தருளும் எங்க நாயகனே போற்றி எழிருக்கை இறைவனே போற்றி போற்றி. மீண்டு மனத்தவர் போமின் கண்மையடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி செக்காய் செய்மின் குலாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் ஆனந்த வெள்ளவ பொருள் பண்டும் என்றும் அன்றும் உள்ள பொருள் என்றே பல்லா கூறுடுமே. சிவனடியே சிந்திக்கும் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு கலைஞா சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கிலோங்கிய ஞானம் உவமையில்லா கலைஞானம் உணர்வறிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில். இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருட்கருணையின் பிறவையாலே திறமென கதியை பெறுவோனே. அரியதற்கு அறிதற்கு அரியோனே அடியவர்க்களிய அற்புதனேசா குருவென சிவனுக்கு அருள் போதா கொடிகுடி குமர பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேம் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நமச்சி சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு நன்றி வாணி. நன்றி.